பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம். தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவு துறையில அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு, கைட்லைன் வேல்யூன்னு சொல்லுவோம். அந்த கைட்லைன் வேல்யூவை ரிவைஸ் பண்ணி, அதாவது உயர்த்தி அதற்கான வரைவினை பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் அடிப்படையிலும் புல எண்களின் அடிப்படையிலும் இல்லாம வகைப்பாட்டின் அடிப்படையில குடியிருப்பு பகுதி 1, குடியிருப்பு பகுதி 2 என்கிற பதிவுத்துறையினுடைய இணையதளத்துல அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து ஒரு வரைவினை தயாரித்து பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். பதிவேற்றம் செய்து வெறும் 15 நாட்களுக்குள்ள கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கிராமப்புறங்கள்லயும் கடைகோடியில் இருக்கிற சாதாரண சாமானிய மக்களுக்கு புரியாது, தெரியாது. ஆகவே அந்த பதிவுத்துறையினுடைய வழிகாட்டி மதிப்பு உயர்வு குறித்த வரைவு இருக்கு இல்லையா, அந்த வரைவினை அந்தந்த சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தினுடைய வெளியில் இருக்கிற விளம்பர பலகை அல்லது தகவல் பலகையில ஒட்டி அனைத்து பொது மக்களும் அதை பார்த்து அவர்களுடைய நிலங்கள் என்ன மதிப்பு இருக்கிறது, எந்த அளவில் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர்களுடைய ஆட்சேபனைகளையும் சம்மதத்தையும் தெரிவிக்கக்கூடிய வகையில பதிவுத்துறை இந்த திட்டத்தை அவசியம் இன்னும் 30 நாட்கள் கால நீட்டிப்பு செய்து அனைத்து தரப்பு மக்களும் தெரியக்கூடிய வகையில ஒட்டப்படணும். ஒன்று. இரண்டாவது, தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு சிறு விவசாயிகள் கால் ஏக்கர் நிலங்களை வாங்கி பதிவு செய்ய முடியவில்லை. அது பெருமளவிலே பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சோ அந்த பிரச்சனைகளை முதல்வரும் பதிவுத்துறையும் கவனத்தில் கொண்டு விவசாய நிலங்களை விவசாய பயன்பாடோ அல்லது பண்ணை நிலங்களோ என்கிற வகையில குறிப்பிட்டு பதிவு செய்வதற்கான ஒரு வழிவகையை செய்து அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். நேற்றைய தினம் தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையில 750 சதுர மீட்டருக்குள் கட்டப்படுகின்ற 8 வீடுகளுக்கு கிரவுண்ட் பிளஸ் 3 ஃப்ளோர்ஸ், தரைதளம் மற்றும் 3 தளங்களுக்கு கட்டக்கூடிய வீடுகளுக்கெல்லாம் இனி நீங்க முடிவு சான்றிதழ், பணி நிறைவு சான்றிதழ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு அறிவிப்பை கொண்டு வந்திருக்கிறது. அதே போன்று வணிக வளாகங்கள், கடைகள் போன்ற திட்டங்களுக்கு 300 சதுர மீட்டர் அளவுக்கு கட்டிடங்களை கட்டுகின்ற, அதாவது 3225 சதுரடிகள் அளவிற்கு கட்டக்கூடிய வணிக வளாகங்களுக்கு கிரவுண்ட் பிளஸ் 3 ஃப்ளோர்ஸ் 14 மீட்டர் உயரத்திற்கு கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கும் இனிமேல் பணி நிறைவு சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதே போன்று 2500 சதுரடி வரை இருக்கிற மனையில 3500 சதுரடி வரை கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு நீங்க அனுமதி கோரி விண்ணப்பித்து காத்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான கட்டணங்களை முறையாக செலுத்திவிட்டு செல்ஃப் சர்டிபிகேஷன், சுய சான்று கொடுத்துவிட்டு நீங்கள் செல்ஃப் சர்டிபிகேட் கொடுத்துவிட்டு நீங்கள் அந்த கட்டிடங்களை கட்டலாம் என்கிற அளவுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இது உள்ளபடியே பாராட்ட வேண்டிய சட்டம். இது எண்ணற்ற பொதுமக்களுக்கு சிறிய அளவுல ஒரு கிரவுண்டுக்குள்ள வீடு கட்டுகின்றார்கள் அல்லவா, கிரவுண்ட் பிளஸ் 1, தரைதளம் மற்றும் முதல் தளம், அப்படிப்பட்ட பொதுமக்களுக்கு இது பெருமளவுல பயனுள்ளதா இருக்கும். இந்த திட்டத்தை அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு பாராட்டுகிறது, வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. இதற்காக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு எங்களுடைய கூட்டமைப்பினுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.